இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம் பச்சை மிளகா வச்சு சட்னி அரைக்க போகிறேன். அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். பச்சை மிளகா, பச்சை மிளகாயை கீனி போட்டிருக்கேன், இல்லாட்டி கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லாட்டி வெடிக்கும் எண்ணெயில் போட்டதும். வெங்காயம், சின்ன வெங்காயம் வதங்கணும். வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா கிளாஸ் மாதிரி வந்துடும் வெங்காயம். பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இதில் புளி இவ்வளவு போட்டுக்கணும், கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கணும். சட்னி அரைச்சாச்சு. இப்போ அதுக்கு கடுகு தாளிக்கணும். எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றி இதை பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் ஒரு சட்னி தொட்டுக்கலாம் தோசைக்கு, அருமையாக இருக்கும். தோசைக்கு அருமையாக இருக்கும் இந்த சட்னி. அருமையாக இருக்கும் இந்த சட்னி. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.